தமிழ் சொல்வளம் டென்த்தில் ஃபஸ்ட்டு லெசனில் தமிழ் சொல்வளம் வருது. தேவநேய பாவாணர் வந்து சிலபஸில் இருக்கார், அதனால் தமிழ் சொல்வளம் நம்மளுக்கு உண்டு. தேவநேய பாவாணர் அகர் அகர முதலி வந்து நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. அதனால் நம்மளுக்கு தமிழ் தொண்டு சாரி இந்த சொல்வளம் தமிழ் சொல்வளம் இருக்கிறது முக்கியமான லெசன். நாடும் மொழியும் நமதிரு கண்கள்னு சொன்னது யாருன்னா பாரதியார். அந்த அறிமுகத்தில் கொடுத்துருப்பாங்க, நாடும் மொழியும் நமதிரு கண்கள், பாரதியார். தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருட் பல சொல் வரிசைகள் அவற்றில் இல்லாத குறை எந்த தமிழறிஞர்களும் மிக தெளிவாக தோன்றும். அதாவது ஒரு சொல் ஒரு பொருள் பல சொல், ஒரு பொருளுக்கு பல சொல் வரக்கூடிய இந்த வரிசை வந்து வேற எந்த மொழிகள்லையும் கிடையாதான் திராவிட மொழிகள்லேயே. தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழ் சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கும் உரியவனவாக கருதப்படும் சொற்கள் தமிழில் உள்ளன. தெலுங்கு, கன்னடத்தில், மலையாளம் போன்ற மொழிகளில் வந்து வர சொற்கள் வந்து தமிழ்லையும் இருக்குது. அதோட பொருள் என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழ்லேருந்து தான் பிற மொழிகள் தோன்றுச்சுன்றதுக்கு ஆதாரமாக தமிழில் இருக்கிற பழங்கால சொற்கள் நிறையா வந்து தெலுங்கு, கன்னடம் முதலிய திராவிட மொழிகள்லையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம்ன்ற நூலை எழுதின கால்டுவெல். தாவரத்தின் அடிப்பகுதி. தாவரத்தின் அடிப்பகுதி வந்து நெல், கேழ்வரகு போன்றவற்றின் அடிப்பகுதி தாழ்னு சொல்லப்படுது. நெல், கேழ்வரகு போன்றவற்றின் அடிப்பகுதி தாழ்னும், கீரை, வாழைன்ற அடிப்பகுதி வந்து தண்டுன்னு சொல்லப்படுது. கீரை தண்டு, வாழைத்தண்டுன்னு தான் சொல்லுவோம். நெட்டி மிளகாய் செடியெலாம் வந்து கோல்னு சொல்கிறாங்க. நெட்டி மிளகாய் செடி இது புதுசாக கேள்விப்படுற மாதிரி இருக்குது. நெட்டி மிளகாய் செடியோட தண்டு வந்து தாவரத்தின் அடிப்பகுதி கோல்னு சொல்கிறாங்க. குத்துச்செடி, புதர் அதெல்லாம் வந்து தூருன்னு சொல்கிறாங்க. குத்துச்செடி, புதருன்ற செடிகள்லாம் வந்து அதோட அடிப்பகுதி தூரு. தட்டு, தட்டைன்னு கம்பு, கம்பந்தட்டை, சோளந்தட்டைன்னு சொல்கிறது கம்பு. கம்புக்கு வந்து கம்பு, சோளத்துக்கெல்லாம் வந்து தட்டு தட்டைன்னு சொல்கிறாங்க. கரும்பின் அடி வந்து கழி. சாதாரணமாகவே நம்ம குச்சியை கழின்னு சொல்லுவோம். கரும்பு வந்து பார்க்க குச்சி மாதிரி தான் இருக்கும். கரும்பின் அடி கழி. கரும்பின் அடி வந்து கழி. கரும்போட அடி கழி. மூங்கிலின் அடி கழை. மூங்கில் மூங்கிலோட அடிப்பகுதி களை கழைன்னு சொல்லப்படுது. புளி, வேம்பு முதலிய பெரிய மரங்களோட அடி வந்து அடினே சொல்கிறாங்க. கிளை பிரிவுகள். தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள் கிளை பிரிவுகள். தாவரங்களோட அடியிலிருந்து பிரிந்து செல்ற பிரிவுகள் வந்து சொல்கிறாங்க. கவ்வை, அடி மரத்திலிருந்து பிரியும், இந்த ரெண்டா பிரியும்ல அதுதான் கவ்வை. அடி மரத்துலேருந்து ரெண்டா பிரியறது கவ்வை. கொம்பு கொப்புன்னு சொல்றது கவ்வையிலிருந்து பிரியும் பிரிவு கொம்பு கொப்பு. கவ்வையிலிருந்து பிரியும் பிரிவு கொம்பு கொப்பு. கொம்பின் பிரிவு கிளை.
கவ்வையிலேருந்து பிரியறது தான் நம்ம இவ்வளோ நாள் கிளை கிளைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கவ்வையிலேருந்து பிரியறது கொம்பு கொப்பு. கிளையிலிருந்து கொம்பு கொப்பிலிருந்து பிரிவது கிளை. சினை கொம்பிலிருந்து பிரிவது சினை, சாரி கிளையிலிருந்து பிரிவது சினை, கொம்பிலிருந்து பிரிவது கிளை, கிளையிலிருந்து பிரிவது சினை, சினையிலிருந்து பிரிவது போத்து, சினையிலிருந்து பிரிவது போத்து. போத்தின் பிரிவு குச்சி, போத்தின் பிரிவு குச்சி, குச்சியின் பிரிவு இணுக்கு. இந்த இணுக்குன்றது இலைகள் ஒட்டி கொண்டு இருக்கிற பகுதி தான் இந்த இணுக்கு. குச்சியின் பிரிவு இணுக்கு. காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். சுள்ளி காய்ந்த குச்சி, சுள்ளி காய்ந்த குச்சி. விறகு காய்ந்த சிறுகிளை கிளை, விறகு சா காய்ந்த சிறுகிளை. வெங்கழி காய்ந்த கழி, வெங்கழி காய்ந்த கழி. கட்டை காய்ந்த கொம்பு கவ்வை அடியும். கட்டைன்னு சொல்றது காய்ந்த கொம்பு கவ்வை அதோட அடியெல்லாம் வந்து கட்டைன்னு சொல்றாங்க. இலை வகைகள். அடுத்தது வந்து இலை வகைகள். தாவரத்தின் இலை வகைகள். புளி வேம்புலாம் வந்து இலைன்னு சொல்றாங்க. புளி வேம்புக்கெல்லாம் இலைன்னு. தாள், தாள்னு எது எதுக்கு சொல்றாங்கன்னா நெல் புல்லு போன்றவை தாள். சோளம் கரும்பு தோகை. தென்னை பனை ஓலை. காய்ந்த தாள்களும் தோகையும் சண்டு. காய்ந்த இந்த காய்ந்த தாள்ன்ற தாள்னா என்ன? நெல்லுக்கு புல்லுக்கு வரது காய்ந்த தாளும் தோகையும் சண்டு. தோகைன்னா என்ன? இந்த சோளம் கரும்புக்கு வர்றது தோகை. சோளம் கரும்போட இலைகளையும் நெல் புல்லோட இலைகளையும் சண்டுன்னு சொல்கிறாங்க காய்ந்த பிறகு. காய்ந்த இலை சருகு, இது நம்மளுக்கே தெரியும். கொழுந்தோட வகைகள். நெல் புல்லோட கொழுந்து வந்து துளிர் தளிர்னு சொல்கிறாங்க. நெல் புல்லோட கொள்ளு துளிர் தளிர். முறி கொழுந்துன்னு வேம்பு புளியோட கொழுந்த சொல்கிறாங்க. முறி கொழுந்துன்ட்டு வேம்பு புளியோட கொழுந்தா சொல்கிறாங்க. குருத்துன்றது சோளம் கரும்பு தென்னை பனையெல்லாம் கொழுந்துலாம் குருத்துன்னு சொல்கிறாங்க. கொழுந்தடை கரும்பின் நுனி கொழுந்தாடை, கொழுந்தாடை கரும்பின் நுனிய கொழுந்தாடைன்னு சொல்கிறாங்க. பூவின் நிலைகள். பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள். அரும்பு பூவின் தோற்ற நிலை அரும்பு. போது பூ விரிய தொடங்கும் நிலை போது. மலர் பூவின் மலர்ந்த நிலை மலர். பி பூ வீழ்ந்த நிலை, பூ வந்து ரொம்ப அப்படியே சுருங்கின நிலை. செம்மல் பூ வாடின நிலை செம்மல். பிஞ்சு வகைகள். தாவரத்தின் பிஞ்சு வகைகளும் வழங்கும் சொற்களும். தாவரத்தோட பிஞ்சு வகைகளும் அதை எப்படி சொல்றாங்கன்னு. பூம்பிஞ்சு பூ பூவோடு கூடிய இளம்பிஞ்சு பூம்பிஞ்சு. பூவோடு இருக்கக்கூடிய இளம்பிஞ்சு பூம்பிஞ்சு. பிஞ்சுன்றது ரொம்ப குட்டியான காய், பூ விழுந்துட்ட பிறகு இருக்கிற சின்ன பிஞ்சு இளம்பிஞ்சு, இளம் காய். மாம்பிஞ்சுன்றது வடு, மாம்பிஞ்சை வந்து வடுன்னு சொல்றாங்க. பலா பிஞ்சை முசுன்றாங்க.
எள் பிஞ்ச கவ்வைன்னு சொல்கிறாங்க. எள் பிஞ்சு கவ்வை. தென்னை, பாலை முதலியவற்றின் இளம் பிஞ்சு குறும்பை. சிறு குறும்பை, முட்டு குறும்பைன்னு சொல்கிறாங்க. சிறு குறும்பை, செ சின்னதாக வர அந்த குறும்பையை தென்னந்தில் வச்சு குச்சி வச்சு சொருவி விளையாடுவோம்ல தென்னம்பிஞ்சு, அதெல்லாம் வந்து சிறு குறும்பையை வந்து முட்டு குறும்பைன்னு சொல்கிறாங்க. முற்றாத தேங்காய் இளநீர். முற்றாத தேங்காய் வந்து இளநீர். இளம் பாக்க துழாய்ன்னு சொல்கிறாங்க. பாக்குனா என்ன? துழாய். இளம்பாக்க துழாய்ன்னு சொல்கிறாங்க. இளநெல்லு கருக்கள். இளநெல்லு கருக்கள். வாழை பிஞ்ச கச்சல்னு சொல்கிறாங்க. குலை வகைகள்: கொத்து, அவரை கொத்து, துவரை கொத்து, இதெல்லாம் வந்து கொத்து. குலை, கொடி முந்திரி, திராட்சை குலை, இதெல்லாம் வந்து குலை. தாறு, வாழைத்தாறு. கதிர், கேழ்வரகு, சோளம்லாம் கதிர்னு சொல்கிறாங்க. அலகு, குரல்னு நெல், திணை முதலியவற்றை அலகு, குரல்னு சொல்கிறாங்க. இது புதுசாக இருக்குது. சீப்பு, வாழைத்தாற்றின் பகுதி சீப்பு.